என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் சொன்னது போல நீ இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய துரோகிகளை ஒழித்து கட்ட உன் அப்பன் வந்து விட்டேன். எதனால் இறுதி கட்டத்தில் நிற்கிறாய் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன் என்று உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, துரோகத்தின் ஆட்டம் உச்சத்தை தொட்டுவிட்டது. இதற்கு மேலும் இதனை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த நொடியிலே அதனை நாம் ஒழித்து கட்டிவிட வேண்டும் அல்லவா என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற இந்த துரோகம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக எப்போதுமே இனி உன்னை நல்ல நிலைக்கு தான் கொண்டு செல்ல வேண்டுமே தவிர இந்த துரோகத்தினால் ஒருபோதும் நீ அழிந்து விட்டதாக இருக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்போதுமே சரியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்று சேர தருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகமானது இனி ஒருபோதும் உன்னை தொடர்ந்து வர நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏறக்குறைய இவர்களால் உனக்கு மிக பல கெடுதலை நடந்துவிட்டது. இவர்களினால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்துவிட்டது. அத்தனையும் இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நீ வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். என் குழந்தையை, இந்த கருப்பன் என்று அதற்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்த ஒவ்வொரு துன்பத்திற்குமான முடிவுகளை என்னவென்று சொல்லிவிட நான் வந்து விட்டேன். இந்த கருப்பனை நம்பி இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நன்மைகளை கொடுத்தே தீரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்னென்ன தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு என்னவென்று சரியாக புரிந்துவிடும். இந்த கருப்பன் காரணம் இல்லாமல் எதையும் நடத்திவிட மாட்டேன். உன் அப்பன் கருப்பன் நான் எந்த விஷயத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று அனுமதிக்க மாட்டேன். அதையும் தாண்டி இந்த துரோகம் உன் வாழ்க்கையின் உச்சத்தை எட்டி இருக்கிறது என்றால் இந்த நிலையில்தான் என் குழந்தை நீ விழித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த நேரத்தில் என் பிள்ளை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நீ தெரிந்து கொள். துரோகம் அழியப் போகின்ற நேரம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கிறேன் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த துரோகத்தை இதற்கு மேலும் விட்டுவிட்டோம் ஆனால் இனி உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் என்பதை மறந்து விடாதே. இனி உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கான மாற்றங்கள் நிச்சயமாக தந்துவிட நினைக்கும். நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை கொடுக்கட்டும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். இந்த துரோகத்தை நான் எப்படி வேறிருக்கப் போகிறேன் என்பதையும் நான் உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? கருப்பன் எதையும் சொல்லவில்லை, கருப்பன் எதையும் நடத்தவில்லை என்று என் பிள்ளை சொல்கின்ற இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயத்தை கண்டு நிச்சயமாக பேரானந்தமடைய போகின்றாய். நீ நிச்சயமாக இதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய். என் குழந்தையே, துரோகங்களை பார்த்து பார்த்து செய்கின்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கு கெடுதலை நடத்துகின்றவர்களுக்கும் தெய்வம் ஒருபோதும் துணை நிற்பது கிடையாது. அவர்களுக்கு எதை தண்டனையாக கொடுக்க வேண்டுமோ, எந்த விஷயத்தை தண்டனையாக அவர்களுக்கு கொடுத்தால் அது அவர்களுக்கு புரியுமோ, அந்த விஷயத்தை அந்த நேரத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் நான் கொடுத்து கொண்டிருப்பேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சரியான வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் அமைந்து விட்டது என்றால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்கப் போகின்றது? அதாவது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கான சரியானபடி மாற்றிக்கொள்ள நீ எப்போதும் எத்தனையோ முயற்சிகளை செய்துவிட்ட பிறகும் கூட உனக்கு வருந்திட்ட ஒவ்வொரு இன்னல்களையும் உனக்கு மிகுதியான வேதனைப்படுத்தியதல்ல, மிகுதியான உன்னை வேதனைப்படுத்தியதல்லவா? மேலும் மேலும் உனக்குரிய உண்மைகளை எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்ததல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்போது கூட உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை துன்பத்தை மட்டும்தானே கொடுத்து கொண்டிருக்கும். நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து தொடரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, என் எதிரிகளை கூட நாம் மன்னித்து விடலாம். ஆனால் துரோகிகளை ஒருபோதும் நம்மால் மன்னிக்க முடியாது. துரோகிகளை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் இருந்து ஏற்றுக்கொள்ள கூடாது. துரோகம் எப்போது எல்லாம் யார் வாழ்க்கையில் எப்போது தலை தூக்க தொடங்குகின்றதோ அப்போதெல்லாம் அவர்கள் நிச்சயமாக நல்லபடியாக விழித்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் இனி எப்போதுமே என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். துரோகம் வீழ்ந்து நன்மைகள் தலை தொங்க வேண்டிய நேரம் வாழ்க்கை இது. இனி உனக்கு நடக்க போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி நிச்சயமாக இனிமேல் அனைத்து உண்மைகளும் கட்டுப்பட்டு உன்னை தேடி வருகின்ற நன்மைக்காக என் பிள்ளை முன்னேறி சென்று கொண்டே இரு. கருப்பன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையானது காலத்திற்கும் அவர்களால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். காலத்திற்கும் அவர்கள் ஒருபோதும் எண்ணி எண்ணி வேதனைப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். நான் இப்படி ஒரு தவறை செய்திருக்க கூடாது என்று நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு கஷ்டங்களை தெய்வங்கள் கொடுக்க தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. நீ மாறி மாறி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் கண்டு கண்ணீர் வடித்தாயோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து வேதனைகள் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்று இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்கு தான் என்று என் குழந்தை அதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நல்லது நடந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கை எப்போதுமே நமக்கான சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக தந்து கொண்டே இருக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து உன்னை நிச்சயமாக வழி நடத்துகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் மிகுந்த நம்பிக்கையை கொடுத்து உன்னை பேரதிர்ஷ்டப்படுத்ததான் நினைக்கும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கையில் இந்த கருப்பனை நீ சந்தித்திருக்கின்றாய்.
இனிமேல் உனக்கான வெற்றி உனக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கான சந்தோஷம் என்றும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் எல்லாவற்றையும் எதையாவது யோசித்து யோசித்து கொண்டிருக்கும் என்றால் நிச்சயமாக அந்த நொடியில் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளும் நம்மை தேடி வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடி பொழுதிலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைக்காது என்று நான் ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. நம்மை தொடர்ந்து ஒரு மாற்றம் வரும்போது நிச்சயமாக நம்மோடு இருந்து நமக்கு ஒரு கஷ்டத்தை ஒருவர் கொடுக்கும் போது அப்போதே அந்த நொடியிலே நாம் அவர்களை புரிந்து கொண்டோமானால் இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். போலியான முகங்களை கண்டுபிடித்து கடினம் என்று சொல்கின்ற குழந்தை அவர்களோடு நீ பழகுகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த இடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும், பேரானந்தப்படுத்தும். உன்னை சுற்றி சுற்றி வருவது ஒன்றும் எப்போதும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இனி என்ன வேண்டும் எது வேண்டும் என்றால் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தண்டனை காலத்திற்கும் இவர்களால் மறக்க முடியாத தண்டனையாக இருக்கும். காலத்திற்கும் இவர்களால் மீண்டு வர முடியாத தண்டனையாக இருக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் அழித்து இனி உனக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தொடர நீ தயாராக இருந்து கொண்டே இரு. எப்போதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் போதும். எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேலாவது நீ ஏற்றுக்கொள். கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்பதையும் இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவாக மாறுகிறது என்பதையும் புரிந்து கொண்டு நீ மன மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் பிள்ளை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ நீயாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிட்டால் அது போதும். கருப்பன் சொன்னது போல உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நான் நிச்சயமாக மீட்டு விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. சந்தோஷம் என்பது எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். நல்லது நடக்கும் போது உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக இனியாவது உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் தரும்போதும் நீ கவனத்தை சிதறவிடாமல் இருந்துவிட்டால் இந்த கருப்பன் உன்னை இந்த துரோகத்தின் ஆட்டத்தின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நல்லது நடக்கப் போகிறது இந்த வாழ்க்கையில் என்பதை உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியும் நடக்கத்தான் காத்து கொண்டிருக்கின்றது. நல்லபடியாக நம்பிக்கையோடு இரு. என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாது. கருப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் என்னவாக போகிறது என்பதை பொறுத்திருந்து பார். நீ நினைத்தது பார்த்திட முடியாத அளவிற்கு அதிசயத்தை நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடத்துவேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகிறது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக தொடர ஆரம்பித்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று ஏற்றுக்கொள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன் அப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்காக அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்றும் இந்த கருப்பன் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உனக்கான நல்ல மாற்றங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. என் பிள்ளையே, அப்ப நான் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடட்டும் போது என்னுடைய அருமை என்னவென்று உனக்கு புரியும். அதுவரையிலும் என் பிள்ளை நீ செய்கின்ற செயலிலிருந்து பின்வாங்காமல் முன்னேறி கொண்டே இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.